மக்களே, நம்ம எஃப்ஜே இருக்காப்புல, அந்த ஆள் எப்போ எப்படி என்ன பேசணும் அப்படின்றதெல்லாம் தெரியாமல் இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப பொறுப்பானவனா, ரொம்ப நல்லவனா, தன்னை காமிச்சிக்கிறதுக்காக என்னென்ன வேலைகள் செஞ்சுட்டு இருக்கான் தெரியுமா? ஸோ அதை பார்த்த உடனே விக்கல்ஸ் விக்ரம் செம்மையாக பிடிச்சி கலாய்ச்சி விட்ருக்காப்புல. சொல்லப்போனால் செருப்படி பதிலாக வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு லைக் எல்லாம் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இந்த வாரத்துடைய கேப்டனாக எஃப்ஜே அவர்கள் பதவி ஏற்றப்ப இருந்து பயங்கரமான ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்பவுமே கொஞ்சம் வாயை விட்டுருவாப்புல, இஷ்டத்துக்கு வந்து பேசுவாப்புல. அதெல்லாம் பேசாமல் கொஞ்சம் கரெக்டாக வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக டூ டேஸ் வந்து ஆயிடுச்சு, ஓகேவா? டூ டேஸில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜே உடைய கேப்டன்சியில் வந்து தெரியுது. எந்த நேரத்தில் என்ன பேசணும், எதை பேசக்கூடாது அண்ட் எதை பண்ணணும் அப்படின்றத கிளியராக வந்து பண்ணிட்டு இருக்காரு. பட் இன்னைக்கு காலையில் போட்டார் பாருங்க ஒரு சீனு. எப்பா அப்படி ஒரு சீனை சத்தியமாக யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அது என்ன சீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே எப்பவுமே தூங்கிட்டே தானே இருப்பாப்புல, தூங்கிட்டே தானே இருப்பார். லாஸ்ட் வீக்கில் பிக் பாஸ் அவர்கள் கூப்பிட்டு அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கூட கொடுத்தாங்க. டேய் இன்னைக்கு முழுக்க நீ வந்து நின்றுக்கிட்டே இருக்கணும், எப்போ பார்த்தாலும் என்னடா உனக்கு தூக்கம் அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுருந்தாரா. அதுக்கேற்ற மாதிரி நின்றுட்டே இருந்தானா ஒரு நாள் முழுக்க. ஆனால் இப்போ எல்லாம் தலைவர் கேப்டன் ஆனதை வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு ரெடி ஆயிடுறாப்புல. ரெடி ஆகிறது மட்டும் இல்லாமல் காலையிலே என்ன ஒரு போராத காலம் பாருங்க. எஃப்ஜே உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு இருக்காங்க பாஸ். தியானம் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து பார்த்தாப்புல நம்ம விக்ரம், என்னடா இது புதுசாக இருக்கு அப்படின்ற மாதிரி. எஃப்ஜே நல்லா பண்ணுற நீ, ஏன்டா டேய் நீ கேப்டன்சி எடுத்ததுக்கு அப்புறம் மட்டும் சீக்கிரமாக எந்திரிக்கிற, சீக்கிரமாக குளிக்கிற, ஏண்டா மெடிடேஷன்லாம் பண்ணுறேப்பா, உனக்கே சத்தியமாக இதெல்லாம் ஓவராக தெரியலையாடா. ஏன்னா நாங்கள்லாம் ஒரு மேனேஜர் போஸ்ட்டு தான்டா போனோம். மற்றவங்களாம் கேப்டன்சியில் இருக்கும்போது நீ எப்படி பேசுவ, என்னென்ன பண்ணுவ அப்படின்றதெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருக்குமா என்ன? அதெல்லாம் விடு, நான் ஒரு மேனேஜர் போஸ்ட்டு தானே வாங்கினேன். ஆ அந்த நேரத்தில் ஒரு கற்று கத்தனை பார்த்தியா, அது உனக்கும் தெரியும் இந்த இடத்துல கத்தக்கூடாது அப்படிங்கிறது தெரிஞ்சே கத்தனை, ஆமாவா இல்லையா? கத்தனை தானே. ஆ அப்படியெல்லாம் இருக்கும்போது மற்றவனுக்கு வந்தால் ரத்தம், உனக்கு வந்தால் தக்காளி சட்னியா சொல்லு பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்க நீ எஃப்ஜே. மெடிடேஷனு, ஆ மெடிடேஷன் அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் ஒரு மாதிரி பிடிச்சி கலாய்ச்சி விட்டது மட்டும் இல்லாமல் சரியான தரமான ஒரு பதிலடியை வந்து கொடுத்துருப்பாப்புல. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், எஃப்ஜேவுக்கும் வியானாவுக்கும் ஏதோ லவ் போகிற மாதிரி இருக்குது போல். ஏன்னா ரெண்டு பேரும் உட்காந்து தனித்தனியாக பேசிக்கிறாங்க, ஒன்றாவே இருக்கிறாங்க. புரியலையே எனக்கு, புரியல. விக்ரம் மேபி ஒரு ஐடியா கொடுத்தாரு ஆரம்ப காலகட்டத்தில், பாப்பா லவ் கண்டென்ட் பண்ணுப்பா, ரொம்ப நாட்கள் உள்ளே இருப்ப அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுதா இல்லை வந்து உண்மையாகவே லவ் பண்ணுதான்னு தெரியலையே. ஆல்ரெடி ஆதிரை மேட்டர்லாம் தெரிஞ்சுமா இப்படி பண்ணுது வியானா? வியானா உங்களை நான் எவ்வளோ தெளிவான ஆளுன்னு நினச்சேன், கடைசியாக நீங்களும் இப்படியே இருக்கீங்களே அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி வந்துருக்கு. பட் அதெல்லாமே இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. கன்ஃபார்ம் ஆச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே காய்ஸ், நம்ம எஃப்ஜே அவர்களை பற்றி விக்ரம் அவர்கள் கேட்டது, அதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.